Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ பார்க்க போகிறோம். காராமணி, சுரக்காய் இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய தோசையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் dosa செய்வோம், வடை dosa செய்வோம், தக்காளி தோசைலாம் செய்வோம் இல்லையா? அந்த மெத்தடில் இது ஒரு புது மெத்தடில் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃபன் காம்போவும் கூட கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த dosa பண்ணுறதுக்காக ஏற்கனவே அரிசி, காராமணி, வெந்தயம் எல்லாமே ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்ச சாமான்களோட அளவு ஒன்று ஒன்று என்னென்னங்கிறத பார்த்துடலாம். இதுக்காக நான் எடுத்திருக்கிறது இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். இட்லி அரிசி அப்படி இல்லைன்னா பச்சரிசி எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு தலை தட்டி எடுத்துருக்கிறேன். இதனால் ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு காராமணி சேர்த்துக்க போகிறோம். காராமணியை பொறுத்த வரைக்கும் சிகப்பு காராமணி இல்லை வெள்ளை காராமணி எது வேணால் எடுத்துக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்து அதையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இத்தோட வெந்தயமும் ஊற வச்சுருக்கிறேன். வெந்தயத்தோட அளவு மெஷரிங் டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி அதையும் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே ஊற வச்சதுனால இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டேங்க. வெந்தயத்தில் மட்டும் ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றலை, அப்படியே ஊற வச்ச தண்ணியோடய தான் ஆட்ட போகிறோம். இப்போ காராமணி அந்த அரிசியோடையே சேர்த்துக்கலாம். இதை நம்ம தனித்தனியாக ஆட்ட போகிறது கிடையாது, ஒன்றாவே சேர்த்து போட்டு தான் கிரைண்டரில் ஆட்ட போகிறோம். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தோசைக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்க போகிறேன். சோம்பு வாசனை பிடிக்கல அப்படிங்கிறவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இதை ஆட்டிக்கலாங்க. இதை ஆட்டுற பக்குவம் நான் ஆட்டுறப்ப உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை கிரைண்டரில் ஆட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட நீங்கள் ஆட்டிக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம்.
இப்போ இந்த அரிசி பருப்பு எல்லாமே ஆட்டாங்கல்லில் போட்டு ஓரளவு நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சுரக்காயை தோலெல்லாம் சீவிட்டு சேர்த்துருக்குறாங்க. சப்போஸ் உங்கள் கிரைண்டர் ஒழுங்காக ஆட்டாது அப்படின்னா துருவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைக்கணும். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிறப்ப தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வழித்து எடுத்துடலாங்க. மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அடமாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கிரைண்டர்லாம் கழுவி எதுவுமே ஊற்றலைங்க. லைட்டாக தண்ணி தெளித்து தான் ஆட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவில் தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த dosa மாவில் நான் வெங்காயம் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். நறுக்கி போட்டு நல்லா தான் இருக்கும். இந்த மாவை பொறுத்த வரைக்கும் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே நீங்கள் dosa ஊற்ற ஆரம்பிச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ தோசையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இரும்பு கல்லில் dosa ஊற்றுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு டெக்ஸ்சர் வந்து கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும் நான்ஸ்டிக்கை விட. கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எந்த சைஸில் அடை dosa ஊற்ற போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விரவி விடுங்க. நான் கொஞ்சம் இன்றைக்கி மெல்லிசாக தான் அடை சுட போகிறேன். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு வேக விடுங்க. இந்த அடையை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் தீயிலே ஒரு சைடு நல்லா செவந்து வர மாதிரி வேக விடுங்க. மூடி வச்செல்லாம் வேக விட வேணாம், திறந்தே வச்சு வேகட்டும். இப்போ ஒரு சைடு நல்லா கிறிஸ்பியாக செவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா திருப்பி வச்சு கொஞ்ச நேரம் அடை தோசையை வேக வச்சுக்கலாம். இப்போ மேலே டெக்ஸ்சர் பாருங்களேன், நல்ல மொறு மொறுன்னு நல்லா சூப்பரான கலரில் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும் dosa. இப்போ அடுத்த சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்துடலாம். ரொம்ப கிறிஸ்பியான ரொம்ப நல்ல டேஸ்டான காராமணி sorakkai adai dosa ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சட்னியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு சில சாமான்கள் வதக்கணும். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா மூணு சின்ன வெங்காயம் கூடவே ரெண்டு பல்லு பூண்டு போட்டு அது நல்லா வேகிற மாதிரி மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறம் மாதிரி ஓரளவு வதங்கி வந்திருக்குது. இந்த சமயத்தில் இந்த சட்னி காரத்துக்கு தகுந்த மாதிரி எட்டுலேருந்து ஒன்பது வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இந்த வதக்கின சாமான்கள் எல்லாத்தையுமே தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அந்த எண்ணெயை வடிச்சிட்டு வெறும் சாமான்களை மட்டும் நீங்கள் தட்டில் மாற்றிக்கோங்க.
இப்போ நம்ம வதக்கின மிச்ச எண்ணெயிலேயே நம்ம இந்த சட்னியும் தாளிச்சுக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த சாமான்கள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சட்னி அரைக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் வதக்கின சாமான்கள் ஆறினதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூடி தேங்காய், துருவின தேங்காவோட அளவு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இளம் தேங்காயை எடுத்துக்கோங்க. முத்தின தேங்காயாக இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. கூடவே இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு முத்தின தேங்காவாக இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு பொட்டுக்கடலை போட போகிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி சட்னியை அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. இதை கலந்துட்டு இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு வதக்கின எண்ணெயிலே கொஞ்சமாக எண்ணெய் கூட சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த அடை தோசையையும் அதே மாதிரி சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.